தூய கத்பர்ட். இன்று நாம் நினைவு கூறும் கத்பர்ட் இங்கிலாந்து நாட்டில் உள்ள நார்த்தம்பிரியா என்னும் இடத்தில் அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். இவர் சிறு வயதிலேயே தன்னுடைய பெற்றோரை இழந்ததால் ஹென்ஸ்வித் என்பவருடைய பாதுகாப்பில் தான் வளர்ந்து வந்தார். இவர் சிறு வயதில் பள்ளிக்கு செல்லவில்லை. மாறாக ஆடுகளை ஓட்டிக்கொண்டு மெல்ரோஸ் என்ற மலைச்சரிவில் மேய்க்க சென்றார். அப்போது அங்கிருந்த ஆசீர்வாதப்பர் துறவற மடத்தைக் கண்டு ஒரு நாள் தானும் ஒரு துறவியாக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார். இதற்கிடையில் வயது வந்த இளைஞர்கள் யாவரும் நாட்டிற்காக இராணுவத்தில் சேர்ந்து போராட வேண்டும் என்றொரு நிலை உருவானது. எனவே கத்பர்ட் இராணுவத்தில் சேர்ந்து நான்கு ஆண்டுகள் இராணுவத்தில் பணிபுரிந்தார். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டுமாக தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வந்து ஏற்கனவே செய்து வந்த வேலையை செய்து வந்தார். இச்சமயத்தில் ஒரு நாள் தூய ஆர்டன் என்பவருடைய ஆன்மாவை வானதூதர்கள் தூக்கி கொண்டு போகும் காட்சியை கண்டார். இதனை கண்ட கத்பர்ட் தன்னுடைய ஆன்மாவையும் இவ்வுலக மாசுகளிலிருந்து காப்பாற்ற வேண்டும், அதற்கு நாம் துறவற வாழ்க்கையை மேற்கொள்வதே சரியானது என்று முடிவு செய்து மெல்ரோஸ் மலைச்சரிவில் இருந்த தூய ஆசீர்வாதப்பர் சபையில் சேர்ந்து துறவியானார். கத்பர்ட் சிறு வயதில் பள்ளிக்கு செல்லவில்லை என்றாலும் துறவற மடத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடங்களை மிக எளிதாக கற்று கல்வியில் சிறந்து விளங்கினார். இப்படி கத்பர்ட்டின் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் போய்க் கொண்டிருந்த தருணத்தில் இவர் இருந்த துறவற மடத்தில் நிறைய பேர், குறிப்பாக தலைமை பொறுப்பில் இருந்த தூய பாசில் உட்பட தொற்று நோய் தாக்கி இறந்து போனார்கள். அதனால் கத்பர்ட் தலைமை பொறுப்பை ஏற்றார். அக்காலத்தில் வழிபாடுகள் ஒழுங்கில்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இதனை கவனித்த ஆயர் பேரவை ரோமை வழிபாட்டு முறையை எங்கும் அமல்படுத்த கேட்டுக்கொண்டது. அதன் அடிப்படையில் கத்பர்ட் தான் இருந்த பகுதியில் ரோமை வழிபாட்டு முறையை அமல்படுத்தினார்.
இது பிடிக்காத ஒரு சிலர் இவருக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார்கள். கத்பர்ட் அதற்கெல்லாம் அஞ்சாமல் மிகவும் துணிச்சலாக இருந்து இறைப்பணியை செய்து வந்தார். இதற்கு பின்பு இவர் பார்னா என்ற தீவிற்கு சென்று அங்கு தனிமையில் இறைவனிடம் ஜெபித்து வந்தார். அப்போது இவருக்கு லிண்டிஸ்பர்னே என்ற இடத்திற்கு ஆயராக பொறுப்பேற்க வேண்டும் என்றொரு அழைப்பு வந்தது. கத்பர்ட் அதனை கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொண்டு சிறப்பான முறையில் இறைப்பணியை செய்து வந்தார். இப்படி இவர் ஓயாது பணி செய்து வந்ததால் இவருடைய உடல் நலம் குன்றியது. இதனால் இவர் அறுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். தூய கத்பர்ட் இறைவனின் அழைப்பினை உணர்ந்து இறைப்பணியை செவ்வனே செய்தது போல நாமும் இறைவனின் அழைப்பினை உணர்ந்து அவருடைய பணியை செய்ய விரைவோம். அதன் வழியாக இறை ஆசிரை நிறைவாய் பெறுவோம். தூய கத்பர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.